ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். ஒரு வழியாக பாட்டி ஊருக்கு வந்தாச்சுங்க. வந்ததோடனே நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்தது தெரிஞ்சதோடனே பக்கத்தில் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்களா, எங்களை பார்க்க வந்திருந்தாங்க. அவங்களோட பேசிகிட்டு இருந்ததுலேயே நைட் ஆயிடுச்சு. டின்னரும் முடிச்சுட்டு அப்படியே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு மத்தள சத்தம் கேட்டுச்சு. என்னென்னு போய் பார்த்தோம்னா திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் வந்து சாமிக்கு பூ போடுறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்குறாங்க. இப்போ போய் சாமி கும்பிட்டு பூ போட்டாங்க அப்படின்னா திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். பூ போட்டதுலேருந்து 15 நாளில் திருவிழா வந்துடும். கொஞ்ச நேரம் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் எல்லோரும் போய் தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஈவினிங் தான் வந்து விலாக் எடுக்க ஆரம்பித்தேன்.
காலையில் ஈவினிங் ஆனால் அம்மா டான்னு டீ போட்டு கொடுத்துருவாங்க எங்களுக்கு. எல்லோரும் ரவுண்டாக உட்காந்துட்டு இருக்கிற எல்லா கதையும் பேசிக்கிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பொழுதோட்டிகிட்டு இருந்தோம். இதுதாங்க எங்கள் நல்லம்மாயா. இவங்க வந்து நல்ல வெகுளித்தனமாக பேசுவாங்க. பேச பேச ஜாலியாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பூந்தியுமே பொரியும் வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த பூந்தி பார்த்துட்டிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கடையில் கூட கிடைக்காது. இது வந்து ஊரில் வந்து விற்றுட்டு வருவாங்க, இல்லைன்னா சந்தையில் மட்டும் கிடைக்கும். அது கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு ஆயாவை காணோம், எங்கெங்க ஆயா போயிட்டீங்க அப்படின்னு பார்த்தா கொள்ளு பேத்திங்களுக்காக கஷ்டப்பட்டு போய் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்னென்னு பாருங்கள்.
ஆயா எங்கே போயிட்டு வந்தீங்க?
ஆ, நான் பள்ளிக்கூடத்துக்கு போனேன், சத்துணவுக்கு போனேன்.
எதுக்கு போனீங்க இந்த வெயில்ல?
சும்மா போனேன்.
சும்மா எதுக்கு போகிறீங்க வெயில்ல?
வெயில் பொறுக்க முடியலன்னு போனேன்.
ஏயா வெயில் ரொம்ப சூடாக இருக்குல்ல. ம் ம்
போனேன், ஃபோட்டோ எடுத்தாங்க.
ஆ
அப்புறம் ஃபோட்டோ எடுத்துட்டு ஒரு பழம் கொடுத்தாங்க,
ம். என்ன பழம் கொடுத்தாங்க உங்களுக்கு?
பூம்பழம்.
ம் ம்
சாப்பிட்டேன். மாவு சத்துணவு மாவு 2 கொடுத்தாங்க.
ம்.
வாங்கிட்டு வந்துட்டேன்.
யாருக்கு வாங்கிட்டு வந்தீங்க சத்துணவு மாவு?
பேத்தி பேத்தி உள்ளைக்கு கொள்ளு பேத்திக்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ. கொள்ளு பேத்திக்காக இந்த வெயிலில் போய் சத்துணவு மாவு வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், சத்துணவு போய் கொள்ளு பேத்திக்காக 2 பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
ம். ஏயா இந்த வெயிலில் போகிறீங்க?
வெயில் பார்த்தா அதுக்கு வாங்கிட்டு வர முடியுமா?
ஆ
அதுக்கு தான் போன மொல்ல மொல்ல போன காலையில் கேட்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. சரி ஆயா, சரி இனிமேல் இந்த மாதிரி வெயிலெல்லாம் போக வேண்டாம்.
ம், போவேன்.
ஏன்யா?
கொள்ளு பேத்திகளுக்கு வேணுமுன்னா போவேன்.
பார்த்தீங்களா, எங்கள் ஆயா வந்து வெயிலில் போய் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ம்,
சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ம்.
கொள்ளு பேத்துக்கு வேணுமுன்னு போய் வாங்கிட்டு வந்தேன்.
நொங்கு என்ன பண்ணீங்க?
ஆ, நொங்கெல்லாம் வாங்கலை.
நொங்கு
நொங்கு கிட்ட உட்காந்துட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ.
நொங்கு வெட்டையில் பார்த்துட்டு உட்காந்துருந்தேன்.
ஆனால் டெய்லியும் ஆயா சொல்லும், வாங்க நொங்கு வெட்டி தரேன், வாங்க சாப்பிட்லாம் சாப்பிட்லாங்க. நாங்கள் தான் போகாமல் உட்காந்துருக்குறோம்.
ம்,
ஏயா? சரி எனக்கு ஒன்று கொடுங்க. ம் ம்.
இந்த ஒன்று வச்சுக்கோ.
சரி ஆயா. ம்.
நைட்டுக்கு வந்து அரிசி பருப்பு வேணும்னு கேட்டிருந்தேன். அம்மா செஞ்சு கொடுத்தாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நானும் ஆயாவும் பார்த்துட்டிங்கன்னா சாப்பிட்டு யாரையாவது பற்றி காசிப் பேசிகிட்டே இருப்போம் எப்போ பார்த்தாலும். அந்த மாதிரி தான் அந்த அன்றைக்கும் பேசிகிட்டு இருந்தேன். பல நாட்களாக விட்ட கதைகளையெல்லாம் அன்றைக்கி உட்காந்து இவங்க அப்படியா அப்படி இப்படியான்னு சும்மா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பேன் எப்போவுமே.
நொங்கு வாங்குறதுக்காக இந்த அக்கா கடைக்கு போனோம். இந்த அக்கா பார்த்துட்டிங்கன்னா எனக்கு பல நாள் பழக்கம். ஊர்லேருந்து எப்போ வந்த அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விசாரித்தாங்க. இங்கே பாரு காசெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேஸ்கெட் ஃபுல்லாக எனக்கு நொங்கு எடுத்து கொடுத்தாங்க. நான் தான் வலுக்கட்டாயமாக ஒரு 50 ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். பாப்பாவுக்கு பார்த்துட்டிங்கன்னா தனியாக ஸ்பெஷலாக ஒரு நொங்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச சிட்டிலேயே ஒரே ஒரு நொங்கு மட்டும் 50 ருபீஸ்க்கு இல்லைன்னா 15 ரூபாய்க்கெல்லாம் நான் சாப்பிட்ருக்குறேன். ஆனால் இந்த அக்கா ஒரு காயே வந்து 10 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதுதான் சிட்டிக்கும் நம்ம சொந்த ஊருக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ். ஏன்னா சிட்டியில் எதே இருந்தாலும் காஸ்ட்லி தாங்க. கருவேப்பிலை வாங்கினாலும் ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்து தான் வாங்கணும். ஆனால் சொந்த ஊரில் அப்படி இல்லைங்க. எதுனாலும் நமக்கு இலவசமாகவும் கிடைக்கும். அது இல்லாமல் விலையும் கம்மியாக இருக்கும். சம்மருக்கேற்ற ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இந்த நொங்கு தாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் அப்பாவும் ஆயாவும் அப்பாவோட ஒர்க் ஷாப்பை க்ளீன் பண்ணலான்ட்டு போயிருக்காங்க. அப்பா வந்து ரொம்ப வருஷமாக ஒர்க் ஷாப் வச்சிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் கடை வச்சிட்டதுனால அதை அப்படியே விட்டுட்டாங்க. மெயின்டைன் பண்ணாமல் ஒர்க் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதையெல்லாம் நீட் பண்ணலாம், மறுபடியும் ஏதாவது அதில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு போய் க்ளீன் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்களும் வந்து காலையில் எழுந்திரிச்சு வாக்கிங் மாதிரி அதை பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். இது இங்கே பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் ஷாப் இருக்கும். அப்புறம் ஆடு மாடெல்லாம் இங்கே தான் கட்டியிருப்பாங்க. இன்னொன்று தென்னை மரம் மாமரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இடமும் செடியெல்லாம் நிறைய வச்சுருந்தோம். ஆனால் இப்போ எல்லாமே டோட்டலாக எல்லாமே இல்லை, எதுவுமே இல்லை. இது எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும். நான் தான் பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன், அம்மா வந்து இங்கே தான் வந்து ரோஸ் செடி நிறைய வச்சுருந்தேன், இங்கே வந்து எனக்கு பிடிச்ச கன்றுக்குட்டி இருக்கும், அதுக்கு வந்து நான் தீனி கொடுப்பேன், இங்கே என்னுடைய செடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னா என் ஹஸ்பண்டோட பாட்டி அவங்களும் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்களையும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு நான், அம்மா, பாப்பா எல்லாருமே ஆட்டோவில் போயிட்டுருக்குறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா டெய்லி எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நாங்கள் சிட்டியில் இருக்கும்போது வெளியிலன்னு வந்த பில்டிங்ஸு, கடை, இல்லைன்னா டிராஃபிக், இதே தான் எங்களுக்கு பழகி இருக்குது. மெயினாக பாப்பாங்களுக்கு அதுதான் பழகி இருக்குது. ஆனால் இங்கே வெளியில் வரும்போது அம்மா அங்கே பாருமா வாய்க்கால் இருக்குது, தண்ணியில் போய் விளையாடலாமா, அம்மா இங்கே பாருமா மரம் எவ்வளோ பெருசாக இருக்குது, அங்கே பாருமா ஆடு இருக்குது மாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தா ஜாலியாக. பாரு அம்மா இங்கே தான் விளையாட வருவேன், அம்மா இங்கே தான் சைக்கிள் ஓட்டி பழகுனா, அம்மா இங்கே தான் வண்டி ஓட்டி பழகுனான்னு சொல்லிட்டு நானும் பெருமை பீத்திட்டே வந்தேன். பாப்பாவும் சரிங்கம்மா போதுங்கம்மா பில்டப் போடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை கிண்டல் அடிச்சுட்டே வந்தான். என்னதான் இருந்தாலும் சொந்த ஊர் சொந்த ஊர் தாங்க. இங்கே இருக்கிற மோஸ்ட்லி வந்து நமக்கு சிட்டியில் கிடைக்கிறதில்ல. ஆனால் வேறு வழி இல்லை, சில சுச்சுவேஷனுக்காகவும் சில நம்மளுடைய படிப்பு நம்மளுடைய ஜாபுக்காகவும் நம்ம வெளியில் இருக்க வேண்டிய சூழ்நிலை அமையுது. இருந்தாலும் ஏதோ ஒரு லீவில் அட்லீஸ்ட் இந்த மாதிரி சம்மர் லீவில் இல்லை ஹாலிடேஸில் நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்து இதே மாதிரி நம்ம தாத்தா பாட்டி கூட இருந்துட்டு அவங்களையும் சந்தோஷப்படுத்திட்டு நம்மளும் என்ஜாய் பண்ணிவிட்டு நம்ம ஊரையும் நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்திட்டு போனால் எல்லாமே குழந்தைங்களுக்கும் தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா, நம்மளும் ஹாப்பியாக இருப்போம் இல்லையா. நம்ம குழந்தைங்களும் நம்மளுடைய வில்லேஜ் லைஃபுக்கு வந்து கம்ஃபர்ட் ஆகிக்குவாங்க. மறுபடியும் கூட அம்மா என்னை பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அடிக்கடி.
இங்கே பார்த்துட்டிங்களா என்னுடைய குட்டி பாப்பா பண்ணுற வேலை, அவ்வளோ ஆட்டோ ஓட்டுறாளாமா. அதனால் இதே மாதிரி தான் பிடிச்சிட்டே வந்தா நம்ம வீடு போய் சேர்ற வரைக்கும் நானும் ஆட்டோ ஓட்டுறேன்னு சத்தமெல்லாம் போட்டுட்டு வந்தாங்க. சூப்பரான என்ஜாய்மெண்ட்டுங்க குட்டி பாப்பா. அப்பாங்களை இந்த லீவுக்கு வேறு எங்கேயாவது ட்ரிப்பு கூட்டிகிட்டு போயிருந்தால் கூட இப்படி ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலிங்க. அப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க இங்கே இருந்துட்டு. பாட்டியும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதை விட வேறு என்னங்க நமக்கு வேணும். சரிங்க, நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள், எத்தனை பேர் வந்து மறுபடியும் சொந்த ஊருக்கு போகிற ஆசைப்படுறீங்க அப்படின்ட்டு, மறுபடியும் தாத்தா பாட்டி கூட போய் ஸ்டே பண்ணலான்னு ஆசைப்படுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சம்மர் லீவை முடிஞ்ச அளவுக்கு சொந்த ஊரில் நம்ம தாத்தா பாட்டி கூட போய் என்ஜாய் பண்ணுங்கள். என்ன மாதிரி பாட்டி கூட வம்பிழுத்துட்டு வாங்க. தாத்தா பாட்டியை பிடிச்ச எல்லாரும் என் வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கிங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.